Hi, Doctor Sundar Paramarthalingam. இந்த சம்மரில் நிறைய டிசீஸ் வருது, முக்கியமாக அந்த chicken pox நிறைய வந்துட்டு இருக்கு. அப்போ சிக்கன் பாக்ஸுங்கிற அந்த அம்மைங்கிறது ஏன் வருது, ஏன் இதுக்கு அம்மைன்ற பேர் வச்சிருக்கிறாங்கன்றது நம்ம தெரிஞ்சால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துட்டு இருக்கோம். ஸோ இதை நான் எப்படி நம்ம வந்து கண்டுபிடிக்கிறது? ஸோ கொஞ்சம் ஒரு ஒரு ஃபீவரிஷாக இருந்துட்டு இருக்கும், கொஞ்சம் அங்கங்கே அந்த லிம்ஃப் நோட்ஸ்னால நெறிகட்டின மாதிரியான ஒரு வலிகள் ஏற்படும், உடம்புல திடீர்னு ஒரு சின்ன சின்ன ரெட் கலரில் மேக்யூல்ஸ் பேக்யூல்ஸ் மாதிரியான சின்ன சின்ன தழும்புகள் வர ஆரம்பிக்கும், சில முடிச்சுகள் ஏற்படும். அதே இது நமக்கு மம்ஸ்ன்னு சொல்கிற ஒரு தாடை பகுதியில் பரோட்டிக்ங்கிற கிளாண்ட் இருக்கு இல்லையா, அந்த உமிழ்நீர் சுரப்பி வீக்கத்தோட இந்த மம்ஸ்ன்னு சொல்கிற ஒரு பிரச்சனை ஏற்படும். இது எல்லாமே ஒரு வைரஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள். ஏன் இந்த சம்மரில் வருது? இது உடம்பினுடைய உஷ்ணம் அதிகமாகும் பொழுதும் இது வரும், உடம்பு ரொம்ப அதிகமாக டீஹைட்ரேட் ஆகும் போதும் இது வரும். அப்போ இதுக்கான ஒரு சொல்யூஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பித்தத்தை குறைக்கிறதும் உடம்பினுடைய டீஹைட்ரேஷன் பேலன்ஸ் பண்ணுறதும் தான். அப்போ இந்த ப்ராப்ளம் வருது, வைரஸுக்கு மருந்து கிடையாதுன்னு தானே சொல்கிறாங்க சார். அப்போ என்னதான் மருந்து எடுக்கிறது? வைரஸுக்கு மருந்து கண்டுபிடிக்கலன்றதை விட நமது உடலுக்கு தேவையான ப்ராப்பரான ஒரு ப்ரிவென்டிவ் ஆஸ் வெல் அஸ் ஒரு கியூரேட்டிவான உணவுகளையும் நல்ல ஒரு ரெஸ்ட்டையும் கொடுக்கும் பொழுது நமது உடல் அந்த பிரச்சனையிலிருந்து அந்த ப்ராப்ளத்திலிருந்து நம்மளை வந்து க்யூர் பண்ணும். இதுதான் நம்மளுடைய சயின்ஸ், நம்மளோட ட்ரெடிஷ்னல் சயின்ஸே இதுதான். அப்போ இந்த ஒரு அம்மைங்க குணப்படுத்தக்கூடியதான்னா நாம் கொடுக்கின்ற உணவுகள் இதை அதிகப்படுத்தாமல் பார்த்துக்கணும். அப்போ என்ன உணவுகள் நம்ம தவிர்க்கணும்? அதிகமான காரமான அதிகமான அசைவ உணவுகளை நம்ம தவிர்க்கணும். எளிதில் ஜீரணமாகிற உணவுகளை எடுத்துக்கலாம். இந்த அம்மை பிரச்சனை இருக்கும் பொழுது முக்கியமாக சில மம்ஸ்ன்னு சொல்கிற இந்த பரோட்டிட் கிளான்ஸ் வீக்கத்தினால வர இந்த வைரஸ் டிசீஸ் இருக்கும் பொழுது அவர்கள் அதிகமாக சாப்பிட முடியாது, எதையாவது குடிக்கலாம்னு தோணும். அப்போ அந்த அந்த லிக்விட் எப்படி இருக்கணும்னா ஒரு ஒரு இளநீர் கொடுக்கலாம், ஒரு மோர் வெண்ணெய் கடைந்த அந்த பட்டர் மில்க் நம்ம கொடுக்கறது மிகச்சிறந்த ஒரு பலன் கொடுக்கும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பழச்சாறுகள் நம்ம கொடுக்கறது, ரொம்ப அதிகமான எண்ணெய்கள் பொரித்த ஐட்டங்கள், அதிகமான கொழுப்பு உணவுகள், அதிகமான ஒரு கார உணவுகளை நம்ம தவிர்க்கணும். இப்போ இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபேக்ட், நம்மளுடைய ஒவ்வொரு மார்க்கத்திலேயுமே ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க, ஆன்ம நலத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ அதில் இந்த பிரச்சனைக்கு, இந்த சிக்கன் பாக்ஸ்க்கு ஏன் அம்மைன்ற பேர் வச்சிருக்கிறாங்க? இது அம்மன் வந்து இறங்கியிருக்கிறான்னு கிராமத்தில் சொல்லுவாங்க. இப்போ இதுலேயுமே கொஞ்சம் நுணுக்கமாக ஒரு ஒரு மதம் ரீதியாக இல்லாமல் ஒரு மருத்துவ ரீதியாக ஆராயும் பொழுது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அம்மன் வந்து இறங்கியிருக்கிறான்னு சொல்லும்போது அந்த வீட்டில் ஐயோ சாமி இருக்கு, அப்போ இந்த வீட்டில் அசைவம் சமைக்கக்கூடாது, இன்டைரக்டாக வந்துச்சுங்களா? ஐயோ சாமி இறங்கியிருக்கு, எல்லாருமே சுத்த பத்தம் இல்லாமல் யாரும் உள்ள போகக்கூடாது, அந்த நபர்கிட்ட அதிகமாக தொட்டு பழகக்கூடிய தன்மைகள் குறைஞ்சு போகும். அப்போ அம்மன் வந்து இறங்கியிருக்கு, அம்மனுக்கு பிடிச்ச வேப்பிலையை கொடு, வேப்பிலை கஷாயத்தை கொடு. வேப்பிலையினுடைய தன்மை என்ன? வேப்பிலையை வீட்டிலலாம் அங்கங்கே சொறி வை, சொறி வைப்பதன் மூலமாக என்ன ஆகுது? அப்போ அவர்களுக்கு இந்த ஒரு தனித்து விடப்படுகிறார். அந்த கொரோனா டைம்ல நீங்க வந்து கொஞ்சம் தனியா இருக்கணும், அவங்க தனியா வைங்க, இல்லைன்னா தொற்று வியாதிகள் பரவும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அன்றைய காலகட்டத்திலேயே ஒரு ஒரு மார்க்க ரீதியாக இந்த மருத்துவமான ஒரு அற்புதமான செயல் நடந்துட்டு இருக்கு. அப்போ ஒரு வேப்பிலையை அரைச்சி கொடுக்கறது மிகச்சிறந்த தீர்வு. அப்போ இந்த ரொம்ப ரொம்ப ஊரல் எடுக்கும். சில நேரங்கள் ammai வந்து ஊரல் எடுக்கும். அப்போ என்ன ஆகுது? கையை வச்சு சொரிஞ்சிடக்கூடாது, என்ன பண்ணணும்? வேப்பிலையை வச்சு சொரிஞ்சிக்கோ. அப்போ அதிகமான இன்ஃபெக்ஷன் பரவாமல் தடுக்கப்படுகிறது. அப்போ இந்த ஒரு அற்புதமான ஒரு மெத்தடு நம்மளுடைய பாரம்பரியமாகவே இந்த அம்மைக்கு மிகச்சிறந்த தீர்வுகள் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ சிம்பிளா இந்த மம்ஸாக இருக்கட்டும், இந்த சிக்கன் பாக்ஸாக இருக்கட்டும், இந்த வெயில் காலத்தில் வர்ற தோல் சம்பந்தமான, உஷ்ணம் சம்பந்தமான, கட்டிகள் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நாம் உண்ணுகின்ற உணவுகளை எளிதில் ஜீரணமாகிற உணவுகளை எடுத்துக்கணும். அதிகமான கார உணவுகளை தவிர்க்கணும். இயற்கையான நீர் பழச்சாறுகள் நம்ம எடுத்துக்கலாம். இந்த வேப்பிலையை நன்றாக பயன்படுத்தலாம். உள்பூச்சுக்கும் பயன்படுத்தலாம், வெளிப்பூச்சுக்கும் பயன்படுத்தலாம். குளியல் குடிக்கின் குளிக்கின்ற தண்ணீரிலும் அந்த வேப்பிலையை கலந்து நம்ம பயன்படுத்துறது நல்ல ஒரு பலன் கொடுக்கும். இந்த போல இயற்கையான வாழ்வியலோடு நம் பாரம்பரியமான உணவுகளோடு இந்த வெயில் காலத்தை நாம் எதிர்கொண்டால் ammai வராமல் தடுக்கலாம், வந்த அம்மையையும் எளிதாக விரட்டலாம், நாம் ஆரோக்கியமாய் வாழலாம்.